நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. மாட்டோட மடிசெட்டு அமைப்பெல்லாம் பாருங்கள். நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் நல்ல ஒரு நீட்டமான காம்பாக இருக்குதுங்க. கரை பிடிக்கிறதுக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்பு வந்து 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 48,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் 15 நாள் பக்கமாக கன்று போகிறதுக்கு டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. பால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பதிவுகளிலிருந்து கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.